ஆன்டி என்ன பேருக்கு தான் கேட்டார். உண்மையாக அது தலைமை பொறுப்பில் இருக்கிறாக்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். நான் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பேன்? ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன், இல்லை வெளியேற்றி இருப்பேன்.
இப்போதான் சண்டியர்கள் வந்திருக்கணும், நீ செய்ய வேண்டும். முன்ன நொண்டியர்கள் நொண்டியர்கள் சண்டியர்கள்.
ஆ அவையிலும் அதை சொன்ன குளிச்சு முழிச்சு இருக்கைக்குள்ள அப்புறம் பக்கத்தில் போனால் தங்கள் மேலே அது இப்படி ஒருக்கா என்ன செய்யும், இப்படி ஒருக்கா. ஆ அது போல அந்த கதை ஒன்று இருக்குத்தானே, அந்த பண்டியும் ஜானையும், அதாவது கோயில் ஜானை உண்டு தோண்டி தோண்டி கணக்கு எடுக்கிறீர்கள்.
அண்மையில் நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தொடர்பாக பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது. நீங்கள் கடந்த காலத்தில் அந்த ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக இருந்த என்ற அடிப்படையில் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரெண்டு விடயம். ஒன்று, அந்த எழுப்பப்பட்ட கேள்விகள், எழுப்பப்பட்ட அந்த முறை, அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு தெரிய இல்லை. மற்றது தலைமை தாங்கினவர்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். அப்போ அனுபவமின்மை காரணமாக அதை நெறிப்படுத்த இல்லையா, அல்லது ஏதோ உள்நோக்கத்தில் அதை நெறிப்படுத்தால் விட்டுச்சினமான்றது அவர்களுக்கு தான் வெளிச்சம். நான் வெளிச்சத்துக்கு இருந்தோண்டு என்ன வெளிச்சத்தை பற்றி கதைக்கிறாருன்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்போ மற்ற அதிகாரிகள் தரப்புலேயும் அதுக்கு இப்போ நியாயம் நியாயம் இருக்குது. இப்போ ஏனென்றால் இப்போ ஒரு ஒரு திட்டத்துக்கு நூறுரூவா நூறுரூவா என்றால் அவையல் அறுபது ரூபாய்க்கு தான் முதல் இணங்கி வீணம். பிறகு போய்கொண்டிருக்க நாற்பது ரூபாயோட நின்றிடும்
அரசாங்கம்.
அரசாங்கம். அது மாகாண சபைக்கு கொடுக்குறதா இருக்கலாம், இல்லை நிரல் அமைச்சர்களுடைய இது, இதுதான் பொதுவான எங்கள் எங்களுடைய நாட்டில் இயல்பு. இப்போ அதை வடிவாக விளங்கப்படுத்தி இருக்க வேணும். அதை விளங்கப்படுத்துறதுக்கு உரிய ஒரு சூழல் அங்கே இருக்க இல்லை. அதில் ஒரு மூத்த அதிகாரி சொன்னார், அதாவது சேத்துல குளிச்சுட்டு வரைக்கல நாங்கள் தாங்களெல்லாம் குளிச்சு முழிச்சு இருக்கைக்கல அப்புறம் பக்கத்தில் போனால் தங்கள் மேலே அது இப்படி ஒருக்கா என்ன செய்யும், இப்படி ஒருக்கா. ஆ அது போல அந்த கதை ஒன்று இருக்குத்தானே, அந்த பண்டியும் ஜானையும், அதாவது கோயில் ஜானை உண்டு குளித்து பட்டையெல்லாம் அடித்து பொட்டோடு வந்து ஒன்று இருக்குது. அப்போ ஒரு பண்டி சேத்துல குளிச்சுட்டு சேத்துல குளிச்சுட்டு வந்த ஒன்று இருக்குது. அப்போ பண்டியை பார்த்த யானை ஒதுங்கி போய்க்கல, ஆ பண்டி பேர் அப்படி ஒரு உயர் அதிகாரி சொன்னார். அப்பயும் தாங்கள் அதுக்கு பதில் சொல்ல போக வேணும், தங்களோட பக்கம் நியாயம் இருக்குன்னு எனக்கும் அது விளங்குது. நானும் நீண்ட காலம் இதில் இருந்தது தானே. அப்போ அப்போ இதில் கல்வி தகமைன்றதை விட அனுபவம் தான் முக்கியம். அதிலெல்லாம் சொற்படுத்த பயன்படுத்தப்பட்ட இப்போ நான் என்ன பேர் ஆன்டி என்ன பேருக்கு தான் கேட்டார்.
ஆ அப்போ அதுகளெல்லாம் ஒரு உண்மையாக தலைமை பொறுப்பில் இருக்கிறாக்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும். நான் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பேன்? ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன், இல்லை வெளியேற்றி இருப்பேன்.
இப்போதான் சண்டியர்கள் வந்திருக்கணும், இனி செய்ய வேணும். முன்ன நொண்டியர்கள் முன் நொண்டியர்கள் சண்டியர்கள்.
ஆ அவையில அதை சொன்ன தோண்டி தோண்டி கணக்கு எடுக்கிறீர்கள்.
எப்போ தேசிய மாநாடு?
அங்கால ஆ கதிர வைக்க இருக்கிறேன்.
தேசிய மாநாடு இப்போ இல்லை, சுகாதார தொண்டராக எடுக்கப்பட்டவருக்கான நியமனம் தொடர்பில் வந்து தற்போது ஒரு சர்ச்சையான நிலைமை காணப்படுகிறது. கடந்த பதினோரு வருடங்களுக்கு முன்னும் இப்படியான ஒரு பிரச்சனை வந்தபோது நீங்களாம் அந்த பிரச்சனை அவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்திருந்தீர்கள். இந்த முறையும் சில வாக்குறுதிகளை முன்னர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் வழங்கியதாகவும் அறிய கிடைக்கிறது. இந்த இந்த நிலைமை.
ஓ இப்போ என்னென்றால் இப்போ எடுத்தங்கவுட்டமண்டு நாங்கள் போக முடியாது. இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை என்றது இருக்கிறதையும் இல்லாமல் பண்ணுற ஒரு நிலைமையை தான் உருவாக்கும். இது இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பரவலாக வந்திருக்கு. அப்போ உடனே வடமாநிலத்தில் தொள்ளாயிரம் சுகாதார தொண்டர்கள் இருக்கணும். தனியாக இந்த ஆஸ் இந்த இது மாத்திரம் இல்லை தானே, இது ஆ போதுனா வைத்தியசாலை மாத்திரம் இல்லை தானே. அப்போ அவியல் ஒரு பிரச்சனையாக எடுப்பினோம். தென்னிலங்கையில் எத்தனை ஆஸ்ப எத்தனை பிரச்சனை, இதே மாதிரியான பிரச்சனை இவ்வளோ இருக்குத்தானே. அப்போ இவியல் அவசரப்பட்டுட்டினும் சில பேர் அரசியலுக்காண்டி அதை பயன்படுத்தி இருக்கணும். அப்போ நான் ரணில் விக்ரமசிங்க அர ஆட்சியில் இருக்கேக்கில் முதல் நூறு நூறு பேருக்கு யாழ்ப்பாணத்தில் நூறு, மற்ற கொழும்புல நூறு, இங்கே எனக்கு நூறு தாரண்டா கொழும்புக்கும் ஆஸ்பத்திரிக்கு நூறு பேருன்றதை முன்னாள் ஜனாதிபதி இணங்கினவர். அதுக்குள்ள அந்த தேர்தல் எல்லாம் வந்து இழுபட்டு போச்சு. அப்புறம் நான் இந்த பிள்ளைகளுக்கு சொன்னேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்கன்ட்டு. ஆனால் அவர்கள் அப்படி தான் ஜோதிச்சு கொண்டு இருந்து அப்புறம் பார்த்தால் திருப்பி பொங்கி இருக்கணும். பார்ப்போம், நல்லது நடந்தால் யாருக்கு தான் சந்தோஷம் இருக்காது. நான் சொல்கிறவங்களுக்கு விளங்குதானே. கடந்த காலத்தில் நான் கட்சி நீதியாக கூட இதில் கொடுத்த ஆறு மாதத்துக்கு எத்தனை பேர் கொடுத்துருக்கேன் அங்கே அவைகளுக்கு மாத்திரம், வேறு பல பேர் கொடுத்தது. அந்த இது செய்தது தான் எது இந்த மணல் மணல் வியாபாரம் செய்ய எனக்கு ரொம்ப வந்தது. அதால் இந்த வேலையெல்லாம் நான் கூட செய்தது. அதிலே எத்தனை பேருக்கு எல்லாம் மாத கொடுப்பனவெல்லாம் கொடுத்தது, எல்லாம் பதிவில் இருக்குது. அவையில் கையெழுத்தோட அவையல் எடுத்த இதெல்லாம் என்கிட்ட கிடக்கு. அவைகளுக்கு மாத்திரமில்லை, இப்போ என்ன தொண்டர் ஆசிரியர்களுக்கு கொடுத்துருக்கிறேன், சுகாதார தொண்டர்களுக்கு, அப்படி கன பேருக்கு ரொம்ப அந்த நேரத்தில் உதவி செய்தது.
உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், அரசியல் கட்சி, உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு, உங்களுடைய நிலைப்பாடு, தேர்தல் போட்டியிட
அதில் எந்த மாற்றமும் இல்லை. எங்கட கட்சி கொள்கையை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச சகல விதமான நடவடிக்கையிலும் நாங்கள் முன்னெடுப்போம். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னது போல் இன்றைக்கு ஒரு கட்சி செயல்பாட்டாளர்கள் முக்கியஸ்தர்களோடு இன்றைக்கு ஒரு கலந்துரையாடல். பதில் நாங்கள் புறச்சூழலை விட முதல் அகச்சூழல், அகத்தில் என்ன தவறுகள் நடந்திருக்குது என்றதை விமர்சனம், சுய விமர்சன அடிப்படையில் நாங்கள் அதை பார்ப்போம் என்று சொல்லியிருக்கோம்.
நீண்ட காலமாக இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தொடர்பாக அந்த விவகாரத்தை கையாண்டவர் என்ற அடிப்படையில் நீங்கள் விட்டு சென்ற எதையாவது என்பிபி அரசாங்கம் தொடர வேண்டும் என்கின்ற பரிந்துரை இருக்கிறதா மீனவர் விவகாரம்?
அதாவது நான் எனக்கு நேரம் அந்த அந்த தேதி உடனடியாக ஞாபகம் இல்லாவிட்டாலும் அக்டோபர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இலங்கை அரசும் anura அரசும் மோடி அரசும் இது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடத்த இருக்கணும் என்ற ஒரு தகவல் எனக்கு கிடைச்ச உடனே தான் நான் அவசரமாக anura ஜனாதிபதியை சந்திக்க நான் முயற்சி பண்ணினேன். என்ற இந்த பிரச்சனை சம்பந்தமாக எங்களுடைய நிலப்பாடு, என்னுடைய அனுபவம் என்னன்றதை நான் அவருக்கு விளங்கப்படுத்தினது. அது நூற்றுக்கு இருநூறு வீதம் அதை ஏற்றுக்கொண்ட மாதிரி கதைச்சார். ஆனால் இப்போ மனிதாயமான அடிப்படையில் அதை கையாளுறன்ற ஒரு இணக்கப்பாட்டை தான் இரண்டு நாட்டு தலைவர்களும் வெளிப்படுத்தி இருக்கணும். அப்போ அந்த மனிதாபிமானம் என்பது என்ற இலங்கை கடல் பரப்புக்குள்ளே எல்லை தாண்டி சட்டவிரோதமாக வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வளங்கள் அளிக்கலாம், அவர்களை கைது செய்யக்கூடாது. இதுதான் மனித மனிதாபிமானமா என்றதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ அதுக்கு இடம் கொடுக்க முடியாது. நான் ஆட்சியில் இருக்கலாம், ஆட்சியில் இல்லாமல் இருக்கலாம், அதுக்கு இடம் கொடுக்க முடியாது என்றது தான். மற்ற நான் எந்த சந்தர்ப்பத்திலையும் அவர்கள் வரியை தந்துட்டு வந்தீங்க பிடிக்கலாமண்டு நான் சொன்னது கிடையாது. அங்கே இந்திய அந்த சட்டவிரோத எல்லை தாண்டின சட்டவிரோத தொழிலுக்கு அவர்கள் வரி தந்துட்டு பிடிக்கலாமன்ற நான் இந்த வகையில் ஒரு செகண்ட், ஒரு வினாடி கூட வர முடியாதுன்றது தான் என்னுடைய நிலப்பாடு. அது வெளிப்படையானது. சில வேளை இந்திய தரப்புக்கு என்னுடைய இந்த வெளிப்படையான நிலப்பாடு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அப்போ நான் இருக்கைக்கில் ரொம்ப நெருக்கி கொண்டிருந்தபடியாக ரெண்டு டேட் கொடுத்தவ நான் ஆட்சியில் இருக்கைக்கில். அப்புறம் கடைசி நேரத்தில் அந்த டேட்டை ஒத்தி வச்சுட்டின்னு சரி இனி புதிய அரசாங்கம் தானே வரப்போகுது, அப்போ அவைகளோட மனிதயமான இதுக்கு போகலாம்ன்ட்டு யோசிச்சிருக்கணும் போல கிடக்குது. அப்போ நான் மனிதாயமானம் என்று யோசிக்கிறது எங்களுடைய மக்கள், எங்களுடைய வளங்கள், அதைத்தான் நான் மனிதாயமானம் மனிதநேயம் மட்டும் நான் யோசிக்கிறேன்.